அந்த திருடர்கள்லாம் தலைமை திருடர்கள் யாருன்னா பிரதமர் அமித்ஷா அப்படின்னு ஆ ராசா பேசியிருக்காரு.
அப்படின்னு யாரு சொல்றது? 2G திருடர் சொல்றாரு. யாரு? 2G திருடர்.
இல்ல தண்டனை எதுவும்
ஆ ராசாவுக்கு நாவடக்கம் தேவை. முதல் அவங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் மோடியையும் பேசுனதுக்கு வன்மையா கண்டிக்கிறேன். அவர் மன்னிப்பு கேட்கணும் முதல். இது வன்மையா கண்டிக்கிறேன். அது ஒரு 2G திருடர் வந்து எங்களை பார்த்து சொல்றது ஏற்புடையது அல்ல.
திமுக தலைமையில இருந்து தீபாவளிக்கு வாழ்த்துறா. இந்த முறை பாத்தீங்கன்னா நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்த்துக்கள் இருக்காரு.
நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் தீபாவளி வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமா, வாழ்த்து சொல்லியிருக்காரு.
சரி, அதே ஓட்டு கேம்பேஜிங் வரும்போது நம்பிக்கை உள்ள இந்துக்கள் மட்டும் வாக்களிச்சா போதும்னு சொல்லுவாரா?
ம் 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 ம்
சொல்ல தைரியம் இருக்கா? சொல்ல தைரியம் இருக்கான்றேன். தைரியம் இருந்தா திமுகவுக்கும் திகாவுக்கும் சவால் விடுறேன். கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க, எந்த கடவுள் இல்லைன்னு சொல்லுங்க. அது எப்படி இந்து கடவுள் மட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்காரா? அவங்க ராமசாமி நாயக்கர் சொல்லியிருக்காரா?
ம். வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளருக்கெல்லாம் நீங்க ஓட்டுரிமை கொடுத்துட்டு ஈஸியா பாஜக உள்ள வளர்த்துடலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதான் உங்களுடைய திட்டம்னு எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்கு.
கிடையவே கிடையாது.
சார், பீகார்ல இருக்கிறவங்க எதுக்கு சார் நீங்க இங்க ஓட்டு கொடுக்குறீங்க?
நாங்க பீகார் மாநிலத்தில் மட்டும் இருந்து தமிழ்நாட்டுல வேலைக்கு வரல.
ஆ ஆ
வேற மாநிலங்கள், வட மாநிலங்கள்ல இருந்து வந்து வேலை பார்க்க தான் போறாங்க.
ம் சார்.
பீகார்காரங்க மட்டும் வந்து தமிழ்நாட்டுல வேலை பார்க்கல.
ம்
உண்மையா இல்லையா? எஸ்ஏஆருடைய நோக்கம் என்னன்னா, ஒரே ஆளுக்கு 4-5 இடங்கள்ல 4-5 டிஸ்ட்ரிக்ட்ல ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டை வந்து நீக்கிட்டு ஒரு இடத்துல ஓட்டு பதிவு பண்ணணுன்றதுக்காண்டி தான் இந்த எஸ்ஏஆர் இருக்கு.
ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜக மதுரை மாவட்ட நிர்வாகி திரு புதூர் சரவணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப பீகார் எலெக்ஷன், தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையை விட பல மடங்கு 202 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வெற்றி. இந்த வெற்றி ரிசல்ட் வந்தோடனே பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, இதனை தொடர்ந்து அடுத்து இதே போன்று தமிழகத்திலையும் அடுத்து வெற்றி பெறுவோன்றீங்க. பீகாரோட எலெக்ஷன் ரிசல்ட் தமிழ்நாட்டிலும் எதிரொலிக்குன்ற நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
ம்
ஆக்சுவலா தேசிய ஜனநாயக கூட்டணி கடந்த 3 சட்டமன்ற எலெக்ஷன் நடந்திருக்கு வரிசையா.
ம்
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெல்லி, ஒடிஷா, இப்போ பீகார், வரப்போகிற 2026 தமிழக சட்டமன்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும்.
ம்
அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு ஒருத்தர் தேர்தல் வியூக வகுப்பாளர், அவர் படுதோல்வி அடைஞ்சிருக்காரு.
ம்
அவர் யாருன்னா, கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆட்சி கட்டில் ஏற்றினது.
ஓகே.
திமுகவை ஆட்சி கட்டில் ஏற்றிய பிரசாந்த் கிஷோர் படுதோல்வி அடைந்தார்.
அதுக்கு முன்னாடி 2014 பிரதமர் மோடிக்கு அவர் தான் வேலை பார்த்தாரு.
கண்டிப்பாக
பிஜேபியை பிரதமரை ஆட்சி கட்டில் அமர்த்தினவரும் அவர் தான்.
பிஜேபிக்கும் இல்லை, மிற்ற கட்சிக்கும் வேலை பார்த்திருக்காரு.
எல்லா கட்சிக்கும் வேலை பார்த்துருக்காரு.
எல்லா கட்சிக்கும் வேலை பார்த்திருக்கிறாரு. ஆம் ஆத்மி கூட வேலை பார்த்திருக்காரு. அதுல மாற்று கருத்து இல்லை.
வேலை பார்த்துருக்காரு.
ஆனா வந்து திராவிட சித்தாந்தத்தை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கடந்த தேர்தலில் என்ன 10 வருஷமா ஆட்சியில் இல்லைன்றனால பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து வியூகம் வகுத்து தேர்தலில் போட்டிட்டாங்க.
ம்
அதாவது கருணாநிதி தேடி திருடி சேர்த்து வச்ச சொத்து இருக்குல்ல, அந்த அமௌண்ட்டை கொடுத்து பிரசாந்த் கிஷோர் கொடுத்து, ஏற்கனவே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அடிக்கடி சொல்றது வந்து ஹிந்தி எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு.
ம்
ஆனால் அதே ஹிந்தி பேச தெரிஞ்ச பிராமணரை வந்து கூட்டிட்டு வந்து தேர்தல் வியூகம் வச்சு பணம் கொடுத்து தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் அதே பிரசாந்த் கிஷோர் திருப்பி கூப்பிடுவாங்களான்றது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் கேட்கணும்.
ம் ம்.
உண்மையா இல்லையா?
இல்ல, இப்ப வந்து பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவரு திமுக வேலை பார்த்தது உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா நீங்க பிஜேபிக்கு தானே வேலை பார்த்துருக்காரு அவரு.
பிஜேபிக்கு வேலை கேட்குறாங்க. ஆனால் திராவிட சித்தாந்தம் திராவிட கொள்கையை இருக்கிறவங்க எதுக்கு வந்து வேற மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து தேர்தல் வியூகம் வைக்கணும்?
ம். இல்ல சார்,
அடிக்கடி இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்றாரு
திராவிட சித்தாந்தத்துக்கும் வீக வகுப்பாளருக்கு என்ன இருக்கு? தேர்தலில் வியூக வகுப்பாளர் வெற்றி பெற போறாரு, அது சித்தாந்தத்துக்கு அவங்களுக்கு என்ன சார் இருக்கு?
சார், ஒரு சித்தாந்தம் தான் சார் மக்களை கொண்டு வந்து.
ம் ம்.
இப்போ எங்களுடைய சித்தாந்தம் என்ன?
அவர் எந்த ம்
தேசியம் தெய்வமும் எங்கள் சித்தாந்தம். இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய கான்செப்ட்.
ம்
அதை மக்கள் இடத்துல கொண்டு செல்றோம். நாங்கள் தேர்தலில் வெற்றி பெறுறோம்.
ம்.
உண்மையா இல்லையா?
இல்ல, இப்ப வந்து எஸ்ஐஆர் திமுக உட்பட விஜய் முதற்கொண்டு எதிர்கட்சிகள் அனைவரும் எதிர்க்கிறாங்க எஸ்ஐஆர். அதாவது குறிப்பா பல லட்சம் வாக்குகள் வந்து வாக்காளர்கள் ஓட்டு போட முடியாத ஒரு சூழலை உருவாக்குறது அந்த எஸ்ஐஆர்ன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கண்டிப்பாக கிடையாது.
ம்
எஸ்ஏஆர் இப்போ திருத்தம் வந்து இன்னைக்கு நேற்று பண்ணலை.
ம்
ஏற்கனவே கடந்த காலங்களில் எஸ்ஏஆர் திருத்தம் வந்து இந்தியா முழுக்கும் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரே ஆளுக்கு 4 இடத்துல 5 இடத்துல ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டை வந்து நீக்க போறாங்க. அது போக வேற மாநிலத்திலிருந்து ஒருவர் வந்து குடியிருக்காருன்னு வச்சுங்க, 365 நாள் தமிழ்நாட்டில் குடியிருக்காரு அப்படின்னா அவர் ஓட்டுரிமை கேட்டார்னா ஓட்டுரிமை வழங்கப்படும்.
ம் ம்.
ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓட்டு இருக்கும். மற்ற மாநிலங்களில் அவருக்கு ஓட்டு இருந்தால் அந்த ஓட்டு நீக்கப்பட்டு தமிழ்நாட்டில் சேர்க்கப்படும்.
இல்ல, இது வந்து எப்படின்னா, வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளருக்கெல்லாம் நீங்க ஓட்டுரிமை கொடுத்துட்டு ஈஸியா பாஜக உள்ள வளர்த்துடலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதான் உங்களுடைய திட்டம்னு எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டா இருக்கு.
கிடையவே கிடையாது.
ம். சார், பீகார்ல இருக்கிறவங்க எதுக்கு சார் நீங்க இங்க ஓட்டு கொடுக்குறீங்க?
நாங்க பீகார் மாநிலத்தில் மட்டும் இருந்து தமிழ்நாட்டில் வேலைக்கு வரல.
ஆ ஆ
வேற மாநிலங்கள், வட மாநிலங்கள்ல இருந்து வந்து வேலை பார்க்க தான் போறாங்க.
ம். சார்.
பீகார்காரங்க மட்டும் வந்து தமிழ்நாட்டில் வேலை பார்க்கல.
ம்.
உண்மையா இல்லையா? அதை ஒத்துக்கிறீங்களா?
இல்ல, எதுக்கு அதுதான் சார், மித்த மாநிலத்துல இருந்து இங்க வேலைக்கு வந்தவர்கள் எதுக்கு ஓட்டு கொடுக்குறீங்க நீங்க?
ஏன் கொடுக்க கூடாதுன்றீங்க?
சார், அவங்க மாநிலத்துல போய் ஓட்டு உரிமை வாங்கட்டு சார்.
ஏன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுங்க. அதுக்கு கொஸ்டின் பண்ணுங்க, கேளுங்க.
சார், தமிழ்நாட்டுல இருங்க சார், தமிழ்நாட்டுல ஒரு வேட்பாளரை ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிற உரிமை தமிழனுக்கு தானே சார் இருக்கு.
வேற நீங்க அது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு 6 கோடி மக்கள் இருக்காங்க, 7 கோடி மக்கள் இருக்காங்க. ஒரு 3 கோடி மக்கள் வந்து இன்னும் நாளடைவில் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் வந்து வேலை பார்க்குங்க தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க 3 கோடி பேர்த்துக்கு நீங்க வாக்குரிமையை கொடுத்தீங்கன்னா இங்க தமிழர்கள் நினைத்த ஒரு முதல்வரை கொண்டு வர முடியாதுல்ல.
அதாவது பிரசன்ட் ஆஃப் ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா கம்மி தான்.
ம்
நீங்க சொல்றது வந்து நான் ஏத்துக்கிறேன்.
சார், நீங்க வந்து வேலை பாருங்க.
இப்ப தமிழர்கள் அதிகப்படியான வாக்காளர் இருக்காங்க, சரியா? ஆனா பீகார் இல்ல வடமாநில ஓட்டு வந்து ஓட்டுரிமை வாங்குறவங்க வந்து எல்லாரும் கேட்டு வாங்க போறது இல்லை. சில பேர் கேட்க போறாங்க, சில பேர் இல்ல நான் எங்க மாநிலத்திலே போய் பீகார்ல போய் நான் ஓட்டு போட்டுக்கிறேன், இல்ல ராஜஸ்தான்ல போய் ஓட்டு போட்டுக்கிறேன்னு சொல்ல போறாங்க.
ம் ம்
எல்லாருக்கும் வந்து கம்பல்சரியா நீ வந்து நார்த் இந்தியன்ஸ் ஃபுல்லா இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க வேலை பாருங்க, உங்களை ஃபுல்லா நாங்க ஓட்டு உரிமை இங்க கொடுத்து எங்களை பிஜேபி ஜெயிக்க வைங்கன்னு நாங்க சொல்லலை.
ம்
எஸ்ஏஆருடைய நோக்கம் என்னன்னா, ஒரே ஆளுக்கு 4-5 இடங்கள்ல 4-5 டிஸ்ட்ரிக்ட்ல ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டை வந்து நீக்கிட்டு ஒரு இடத்துல ஓட்டு பதிவு பண்ணணுன்றதுக்காண்டி தான் இந்த எஸ்ஏஆர் இருக்கு.
ம்
பொதுவா வந்து இந்த எஸ்ஏஆர்ல பிஎல்ஓவா இருக்கட்டும், இஆர்ஓவா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழக அரசு பணியாளர்கள் தான்.
ம்
இப்ப ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து அரசு தேர்தல் அரசு அலுவலர் யாருன்னா மாவட்ட ஆட்சியர். அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு பயப்படுறீங்க?
இல்ல, இப்ப இந்த எஸ்ஏஆர் இருக்கு இல்லையா, ஆ ராசா திமுகவோட ஒரு முக்கிய தலைவர் ஆ ராசா இப்ப சமீபத்தில் இன்னைக்கு பேசின வீடியோ தான். தேர்தல் ஆணையம் வந்து இந்த எஸ்ஏஆர் குறிப்பிட்டு சொல்றாங்க. அதாவது முந்தியெல்லாம் வந்து கள்ள ஓட்டு போடுவாங்களா, வாக்கு பெட்டியை திருடுறாங்களா, இவங்க இந்த மாதிரி, அதாவது தேர்தல் ஆணையம் திருடர்களை எல்லாம் கண்காணிச்சாங்க. ஏன்னா இப்ப வந்து தேர்தல் ஆணையத்திலே திருடர்களா இருக்காங்க. அப்ப வந்து இந்த திருடர்கள் இருக்காங்க இல்லையா, தேர்தல் ஆணையத்துல இருக்க அந்த திருடர்கள்லாம் தலைமை திருடர்கள் யாருன்னா பிரதமர் அமித்ஷா அப்படின்னு ஆ ராசா பேசியிருக்காரு.
அப்படின்னு யாரு சொல்றது? 2G திருடர் சொல்றாரு. யாரு? 2G திருடர்.
இல்ல தண்டனை
ஆ ராசாக்கு நாவடக்கம் தேவை
இல்ல சார், 2G திருடன்றீங்க, ஆ ராசாக்கு இன்னும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படல.
சார். கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு சார்.
ஆமா சார், கேஸ் போயிட்டு இருக்கு, இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படல.
கேஸ் போயிட்டு இருக்கு.
இல்ல நீங்க பிஜேபி வந்து 11 வருஷம் சார், 15 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு.
கேஸ் போயிட்டு இருக்கு
நீங்க 3 வாரம் ஆட்சிக்கு இருந்தீங்க, இந்நேரம் குற்றத்தை நிரூபிச்சிருக்கலாம்ல.
சார். கோர்ட், அதாவது கோர்ட் விஷயத்துல வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து தலையிட முடியாது.
ம் ம்
கோர்ட் வந்து தன்னிச்சையா இது பண்ற ஒரு நிர்வாகம். அந்த நிர்வாகத்துல போய் பிஜேபி நிர்வாகம் போய் தலையிட்டு, பிஜேபி கவர்மெண்ட் தலையிட்டு 2G ராஜா உடனே வந்து பனிஷ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம் ம்
வழக்கு போயிட்டு இருக்கு. வழக்குடைய முடிவு கண்டிப்பா வரும். இப்ப சமீபத்துல வந்து சொத்து குவிப்பு வழக்கு கூட ஆஜராயிருக்காரு.
ம்
2G திருடர் வந்து இதை பேசுறதுக்கு தகுதி கிடையாது.
ம்
முதல் அவங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் மோடியையும் பேசுனதுக்கு வன்மையா கண்டிக்கிறேன். அவர் மன்னிப்பு கேட்கணும் முதல். இது வன்மையா கண்டிக்கிறேன்.
ம்.
அது ஒரு 2G திருடர் வந்து எங்களை பார்த்து சொல்றது ஏற்புடையதா அல்ல.
இப்ப வந்து நீங்க சித்தாந்தம்ன்றீங்க, திராவிட சித்தாந்தம், பிரசாந்த் கிஷோர்ன்றீங்க. இப்ப அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவங்க கூட இதுவரையும் பார்த்தீங்கன்னா திமுக வந்து பெருசா யாரும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. அதாவது மற்ற அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் சொல்லுவாங்க, திமுக தலைமையில இருந்து தீபாவளிக்கு வாழ்த்து வர்றாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்த்துக்கள் இருக்காரு.
நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் தீபாவளி வாழ்த்து சொல்லியிருக்காரு.
ஆமா, வாழ்த்து சொல்லியிருக்காரு.
சரி, அதே ஓட்டு கேம்பெயினிங் வரும்போது நம்பிக்கை உள்ள இந்துக்கள் மட்டும் வாக்களிச்சா போதும்னு சொல்லுவாரா?
ம்.
சொல்ல தைரியம் இருக்கா?
ம்.
சொல்ல தைரியம் இருக்கான்றேன்.
ம்.
சொல்ல முடியுமா?
ம்.
அது எப்படி சொல்ல போச்சு? எப்படி உங்களுக்கு வாழ்த்து சொல்ல விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. அதாவது இப்ப நம்ம ஒருத்தர்கிட்ட வாழ்த்து பெறணும்னா கூட ஒரு நல்லவங்ககிட்ட வாழ்த்து பெறணும் தான் விரும்புவோம். கடவுள் மறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர் இருக்கார், ஸ்டாலினா இருக்கட்டும், இவரா இருக்கும், துறை உதயநிதியா இருக்கட்டும், கடவுள் மறுப்பாளர் வாயிலிருந்து நாங்க வாழ்த்து பெற என்னைக்கு விரும்பல.
ம்.
எதுக்கு நீங்க தீபாவளி வாழ்த்து சொல்றீங்க?
ம். சார், உங்களுக்கு உங்க ஒரு ஆளுக்கு சொல்லல சார், நம்பிக்கை உள்ள இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்றாரு.
தேவையில்லை. இது என்ன பேச்சு? நம்பிக்கை உள்ள அதே மாதிரி அடுத்த மாசம் கிறிஸ்துமஸ் வரப்போகுது, நம்பிக்கை உள்ள கிறிஸ்டின்ஸுக்கு மட்டும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து அப்படின்னு சொல்லிடுவாரா?
ம். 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 ம்.
சொல்லிட்டு இருந்துருவாரா உதயநிதி?
ம்.
சொல்ல முடியுமா?
ம்.
இப்ப தந்தை பெரியார் சொல்ற காட்டிலும் ஈவே ராமசாமி நாயக்கர் என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கடவுள் இல்லைன்னு சொல்றாரு. இப்ப ஒரு இந்துவை பார்த்து கடவுள் அப்படின்னு கேட்டா மும்மூர்த்திகள் பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிறிஸ்டினை பார்த்து கேட்டீங்கன்னா ஜீசஸ் சொல்லுவாங்க. இஸ்லாமியரை பார்த்து கேட்டீங்கன்னா அல்லான்னு சொல்லுவாங்க. ஆனா கடவுள் இல்லைன்னு பொத்தாம் பொதுவா ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லிக்கிறார். ஆனா எந்த கடவுள்னு சொல்லல.
ம்.
தைரியம் இருந்தா திமுகவுக்கும் திகாவுக்கும் சவால் விடுறேன், எந்த கடவுள்னு நீங்க டெபினேஷன் சொல்லியிருக்க, அப்புறம் பாத்துக்கலாம். சொல்ல முடியுமா உங்களால?
ம்.
கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க, எந்த கடவுள் இல்லைன்னு சொல்லுங்க. அது எப்படி இந்து கடவுள் மட்டும் இல்லைன்னு சொல்லியிருக்காரா அவங்க ராமசாமி நாயக்கர் சொல்லியிருக்காரா?
ம். இல்ல, பொதுவா சொல்ற கடவுள் இல்லைன்னு இருக்காரு.
இல்ல, கடவுள் இல்லைன்னா எந்த கடவுள் இல்லைன்னு சொல்லுங்க.
எல்லா கடவுளும் தான் சார்.
அப்படி சொல்லலையே. எங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம் சார்.
அவர் எந்த கடவுளையும் இந்த கடவுள் மட்டும் சார், அவர் இந்த கடவுள் மட்டும் இல்லைன்னு சொன்னாரா?
சொல்ல சொல்லுங்க சார்.
பொதுவா கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
கடவுள் அப்ப ஸ்ரீரங்கம் வாசல்ல நீங்க வச்சிருக்கீங்க கடவுள் மறுப்பு கொள்கையை போட்டு பெரியார் சிலையை வச்சிருக்கீங்க.
ம்.
இதே மாதிரி எல்லா கோயில் வாசலையும் வச்சிட முடியுமா?
ம்.
பிற மத கோயில் வாசல்ல வச்சிருவீங்களா?
ம்.
வச்சுதான் பாருங்களேன். தைரியம் இருக்கா உங்களுக்கு?
ம். ம்.
தைரியம் இருக்கா சார்? வைக்க முடியுமா உங்களால? அது எப்படி இந்து கடவுள் மட்டும் இல்லைன்னு சொல்லுவீங்க?
ம்.
அப்படி சொல்லியிருக்காரு அவங்க ஈ.ஆர். ராமசாமி நாயக்கர். டெபினேஷனே சொல்லல.
ம்.
எந்த கடவுள் இல்லைன்னு சொல்லுங்க, சொல்ல முடியுமா? அது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
ஓகே சார், ரொம்ப நன்றி. நீண்ட நேரம் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.